ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Karthigai Deepam serial promo release ஆனதுலேருந்து அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது, கதைக்கெல்லாம் எப்படி கொண்டு போக போகிறாங்க? ஏன்னா மாயா ரேவதியை ஷூட் பண்ணிட்டாங்க. அண்டு ராஜா அதை பார்த்து வேகமாக ஓடி வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாரு. அண்டு உயிரை காப்பாற்றுவாரா அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்டு ரேவதி பழைப்பாரா மாட்டாரா? ஏன்னா ஆல்ரெடி ராஜாவுக்கு ஃபர்ஸ்ட் திருமணம் முடிஞ்சு ரெண்டாவது திருமணமாக தான் ரேவதி வந்தாங்க. இப்போ இந்த நேரத்துலையும் இப்படி ரேவதியை சுட்டுட்டாங்களே, கண்டிப்பாக ரேவதியை காப்பாற்றிடணும், இந்த மாதிரி கதைக்களத்தை தான் கொண்டு போகணும் டைரக்டர் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சஸ்பென்ஸான சீன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்டு இப்போ ரேவதி அவர்கள் ஒரு செம்மையான போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க அவங்களோட இன்ஸ்டா பேஜில். ரீசெண்டாக எடுத்த சேரீல எடுத்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணி அண்டு செம்ம என்ஜாய் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அண்டு அதுக்கு போயிட்டு நிறைய ரசிகர்கள் கேட்குறாங்க, அடுத்த சீன் என்னங்க ரேவதி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. அண்ட் ரேவதி அதுக்கு எதுக்கும் ரிப்ளை பண்ணலை. அண்ட் சீரியல் ஆல்சோ செம்ம விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியல் நடிக்கிற எல்லாருமே இந்த சீரியலில் எப்படி இருக்காங்களோ பட் அதுக்கு ஆப்போசிட்ல தான் நிஜ வாழ்க்கையில் இருக்காங்க. ரேஷ்மாவா இருக்கட்டும், அண்டு கிருத்திகாவா இருக்கட்டும், அண்டு ரோகிணியா இருக்கட்டும், ரேவதி, மயில் இப்படின்னு இவங்க கேரக்டர் இவங்களோட இன்ஸ்டா பேஜில் பார்த்தா எல்லாருமே செம்ம டிஃப்ரெண்ட்டாக செம்ம ஃபன்னான ஆளுங்க தான், வேற லெவலாக ரீல் போட்டுட்டு இருப்பாங்க. அண்டு கார்த்திகை தீபம் சீரியல் நடந்துட்டு இருக்கப்பவே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவங்க எடுத்த ரீல்லாம் அங்கே செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஃபேன்ஸ் செம்மையாக சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் ராஜாவா நடிக்கிற கார்த்திக் ராஜ் மட்டும் சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஆக்டிவாக இருக்க மாட்டார். ஏன்னா அவரோட பேஜில் போட்ட லாஸ்ட் ஃபோட்டோ எப்படியும் ஒரு 5 months or 6 months முன்னாடி தான் போட்டிருப்பாரு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேவதியோட இந்த சீனை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.